அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதியாக கேது கிரகம் வருகிறது. கேது ஞானகாரகன். எனவே ஞானத்தின் தேவியாக சொல்லப்படும் சரஸ்வதி எனும் கலைவாணி அதிதேவதையாக திகழ்கிறாள். மேலும் ஞானத்தை போதிக்கும் ஆண் கடவுளாக Hayagrivar போற்றப்படுகிறார். Hayagrivar அஸ்வினி நட்சத்திர வடிவமான குதிரை முகம் கொண்ட கடவுளாக திகழ்கிறார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது திருத்துறைப்பூண்டி. இங்கு பெரிய நாயகி உடனாய பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்தலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட உகந்த தலமாகும். தம் வாழ்நாளில் அடிக்கடியோ தாங்கள் பிறந்த நட்சத்திர நாளிலோ இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் சிறப்பான வாழ்வு அமையும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு மருத்துவ சக்திகள் உண்டு. அஸ்வினி நட்சத்திர தேவதைகளும் மருத்துவ தேவதைகளும் தினமும் வழிபாடு செய்யக்கூடிய தலமே பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலாகும். அஸ்வினி நட்சத்திரத்தின் மற்றொரு முக்கிய தேவதையாக சரஸ்வதி தேவியும் கருதப்படுகிறார். சரஸ்வதி தேவி அறிவு, கல்வி, கலை, இசை மற்றும் திறமைகளின் அதிபதியாக விளங்குகிறாள். இதனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதன் மூலம் அறிவு மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உரிய கிரக அதிபதி கேது ஆவார்.
முழு கதையை காண லிங்கை கிளிக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.